ஆண்டவர் வந்து பேதுருட்ட வந்து சொன்னாரு, பேதுருவே, நீ அந்த படகை கொஞ்சம் உள்ள தள்ளி போடுப்பான்னாரு.
The Lord came and told Peter, Peter, you just go more into the deep of sea.
நான் சொன்னா, ஆண்டவரே, நீர் carpenter,
He said, Lord, so you are a carpenter.
நான் புறவிலேயே மீன் பிடிக்கிறவன், நான் ராத்திரி எல்லாம் மீன் பிடிச்சிட்டேன்,
I'm a fisherman right from my young age. I toiled all the night.
ராத்திரி எல்லாம் பிரயாசப்பட்டேன், ஒரு நெத்திலி மீன் கூட கிடைக்கல.
I toiled all the night. But I never got even a small fish.
ஆனா நீர் வந்து இப்போ ஆழத்தை போன்னு பகலை சொல்றாரு.
But you're asking me to cast the net in the daytime.
இது பகல் நேரம், இப்ப மீன் கிடைக்காது.
This is the daytime. We will not have any kind of fishes.
அவன் சொன்னா, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுறேன்.
But he said, but still, I do and cast the net according to your word.
நீர் சொல்றாரு, நான் போடுறேன்.
It is because you are telling that, I'll cast the net.
ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், சத்தியமா மீன் கிடைக்காது.
But I know one thing, truly you will not receive any fishes.
இது மீன் பிடிக்கிற நேரம் இல்லை, இது மீன் பிடிக்கிற இடமும் இல்லை.
It is not the time for you to catch fish. It is not the place even to catch a fish.
இந்த மீனெல்லாம் ஆழத்துக்கு போயிடும்.
So all the fishes will go to the deep.
ஏன்னா நாங்க சின்ன பிள்ளையில இருந்தே நாங்கள் மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
Because we were fishermen right from our birth.
எங்களுடைய பிரயாசம் வந்து எங்களுக்கு மீன் பிடிக்கல.
Our toil never brought any fishes.
ஆனா நீர் சொல்றீரு, உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுறேன்.
But you are telling it now. As per your word, I will cast the net.
ஆனா போட்டாங்க.
So he cast the net.
நீங்க இந்த வார்த்தையை வாசித்தீங்கன்னா, உங்கள் வலைகளை போடுங்கள்னு சொன்னாரு.
When you read the verse, he said to cast the nets, but he cast only one net.
அவன் வலையை தான் போட்டான், வலைகளை போடல, வலையை போட.
He never cast nets, it was one net.
ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு படவு நிறைய தக்கத மீன்.
But you, when you see there, that two ships may be drowned.
இப்ப துக்கமா
Now is that a sorrow or is that happiness?
சந்தோஷமா? துக்கம் சந்தோஷமா மாறி.
The sorrow was turned into joy.
எப்போ?
When?
வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்.
When you obeyed the word of God.
ஒரு நாள் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த நோவாட்ட வந்து ஆண்டவர் சொன்னாரு,
One day God told Noah, who was walking with God,
நீ ஒரு பேழையை உண்டாக்குன்னு சொன்னார்.
you have to construct an ark.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர் செய்தார்.
The Bible says. According to the word of God, he did it.
ஒரு முழம் நீட்டவும் இல்லை, ஒரு முழம் குறைக்கவும் இல்லை.
He never increased the size or decreased the size.
தேவன் என்ன சொன்னாரோ அப்படியே செய்துட்டார்.
Whatever God told him, he did it in the same fashion.
அவருடைய வார்த்தையின்படியே செய்தார்.
He did it according to the word.
அவருடைய வார்த்தையின்படியே செய்துட்டா இப்போ ஆண்டவர் கூப்பிட்டு,
And if so, when he did it according to the word,
நீயும் உன்னோட குடும்பத்தாரும் இந்த பேழைக்குள்ள போங்கன்னு சொன்னார்.
God told himself and his family to enter into the ark.
கர்த்தருடைய வார்த்தையின்படியே உள்ள போனாங்க.
So even then, according to the word, he entered in.
இவங்க உள்ள போனாங்க, ஆண்டவர் கதவை மூடிட்டார்.
So once he entered in, God shut the door.
Door will close.
The door was shut.
ஆண்டவர் வந்து எல்லா டோரையும் மூடிட்டார்.
And God closed all the doors.
நீங்க யோசித்து பாருங்க, ஒரு நாள் இல்ல,
When you think about it, it was not one day.
ஒரு மாதம் இல்ல, ஒரு வருஷம் ஆண்டவர் டோரே மூடிட்டாரு.
It was what, one month. It, so it was for one year God shut the doors.
உள்ள ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் டோரை மூடிட்டாரு.
So they sh- God shut everything, there's nothing inside.
அவர் நினைச்சிருப்பாரு, அட பாவி, நாம எவ்வளவு சுயாதீனமா வளைஞ்சோம், நாம எவ்வளவு சுயாதீனமா அலைஞ்சிட்டு வந்தோம், நாம கர்த்தரோடு சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தோம், என் பிள்ளைகள் மனைவிகள் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்.
He would have thought. So we were independently moving around. So we were moving around independently. We were walking with God. My children and wife, we were very happy together.
இப்ப இந்த யானையினுடைய நாத்தம், நாய்களுடைய நாத்தம், எல்லா மிருகங்களுடைய நாத்தத்தோட இந்த பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள கிடக்கிறேன்.
But we are in a locked house with all the stinking smell of all the animals over there.
சந்தோஷமா இருந்திருக்க மாட்டாரு.
So he would have not been happy.
ஆனா ஒரு நாள் அடைச்சவரே திறந்தாரு.
But one day, the one who shut the door opened it.
துக்கம் சந்தோஷமா மாறிச்சு.
His sorrow was turned into joy.
யாருக்கு?
You know, to whom?
கர்த்தருடைய வார்த்தையின்படியே பேழையை கட்டார்.
To the one who built the ark according to the word of God.
அவன் சொல்லியிருப்பான், நான் கர்த்தருடைய வார்த்தையின்படியே கட்டி ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, எதுக்கே மூடி போட்டாரு, நான் ஒழுங்கா சுயாதீனமா சுத்திக்கிட்டு இருந்தேனே, அவர் சொன்னபடியே செய்ததுனால
He would have told, I have built it according to the word of God. But why did God shut the door? I was properly, independently moving around. It is because I did it according to His word.
என் வாழ்க்கை இப்ப மிருகங்களோட சஞ்சரிக்கிறேன்.
My life is now I'm wandering with the animals.
இதுவரைக்கும் தேவனோடு சஞ்சரிச்சேன், but இப்ப மிருகங்களோடு சஞ்சரிக்கிறேன்.
Until I was moving with God. But now I'm moving with all the animals.
இந்த அடைக்கப்பட்ட வீட்டுக்குள்ள இருக்கிறேன்.
In the shut house, I'm here.
சூரியனையும் பார்க்க முடியல, சந்திரனையும் பார்க்க முடியல, எங்க போகுது தெரியல, இந்த படகு முன்னால போகுதா பின்னால போகுதா தெரியல, எந்த ஊருக்கு போகுது, எங்க போய் சேரும், எங்க இடிக்கும், எங்க கவரும், எதுவுமே தெரியாது.
I'm not able to see the sun. I'm not able to see the moon. We don't know where to go. We don't know whether it is moving forward or backward. We don't know where will it go, where will it reach the destination.
ah எல்லா டோரும் close.
All the doors are closed now.
கீழ்ப்படியும் போது துக்கமா இருந்துச்சு.
But when he obeyed, it was a sorrow to him.
ஆனா கீழ்ப்படிந்தவர்களுக்கு நான் சொல்லுவேன், துக்கம் சந்தோஷமா மாறிச்சு.
But to the one who obeys, I would tell you, your sorrows will turn into joy.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of the Lord.
இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு ஏன் தெரியுமா கீழ்ப்படிகிறது இல்லை?
Do you know why many people doesn't obey?
ஒருத்தன் வந்தான் இயேசுகிட்ட, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்யணும்னு கேட்டான்.
One person came to Jesus. What am I supposed to do to inherit the eternal kingdom?
அவர் சொன்னாரு, கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளுப்பா,
He said, you have to keep all your commandments.
நான் எல்லாத்தையும் கை கொள்றேன்.
He said, I keep all my commandments.
அப்படியா?
Is it so?
போய் எல்லாத்தையும் வித்துட்டு தரித்திரனை கொடுத்துட்டு வா.
You go sell all your possession and give it to the poor.
நீ தானே கேட்ட நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னு.
You are the one who asked. I need to inherit the kingdom.
அப்ப என்ன அர்த்தம்னா, இது நித்திய ஜீவன் இல்லைல்ல, இது நித்தியமா இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு இதை வச்சுட்டு உட்காந்துருக்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு வா.
So this is not an eternal kingdom, right? So this is not an eternal one. So why do you have this? You sell everything and come.
வேதம் சொல்லுது, துக்கத்தோட போனான்.
The Bible said. He went with great sorrow.
அவன் துக்கம் சந்தோஷமா மாறல.
His sorrow never became joy.
அநேகர் இயேசுகிட்ட வந்தாங்க,
Many people came to Jesus, but returned back with sorrow.
வந்துட்டு துக்கத்தோட தான் போனாங்க. ஆனா இயேசுவின் வார்த்தைக்கு யார் கீழ்ப்படிஞ்சாங்களோ அவங்க எப்படி போனாங்கன்னு கேட்டீங்கன்னா சந்தோஷமா போனாங்க.
But the, but the one who obeyed the word of God, how did they return? They returned with joy.